ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புதுவிதமான கஞ்சி ரெசிபி தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு குக்கரில் வந்து 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தாராளமாக ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா நொய் அரிசி ஒரு கப்புக்கு அரை கப் வந்து பாசிப்பருப்பு, மொத்தம் 1.5 கப் நான் இப்போ வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தாராளமாக வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 7லேருந்து 8 கிளாஸ் தண்ணி அளவுக்கு நல்லா குக்கர் முக்கால்வாசி ஆகிற அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். குக்கர் வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் நல்லா குழைய குழைய வர அளவுக்கு நல்லா விசில் வச்சுக்கோங்க. இது விசில் வர கேப்பில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா குழைய குழைய வந்திருக்கு. இது வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கும் போது இது கூட வந்து சிக்கனோ இல்லை மட்டனோ இல்லைனா வந்து மூக்கடலை அந்த மாதிரி என்ன டிஷ் வேணாலும் நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கறி கஞ்சிலாம் வந்து இதில் கொஞ்சோண்டு நீங்கள் மட்டனோ இல்லை சிக்கனோ ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இது குழைய வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ சுடு தண்ணி வச்சு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நல்லா புதினா துவையல் புளிப்பாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ட்ரை பண்ணி மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.